என்ன ப்ரோ மூவி பார்த்து வரீங்க?
இப்போ வாழை பார்த்துட்டு வரோம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கு வாழை?
படம் தரமாக இருக்கு ப்ரோ, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது நமக்கு ஏரியா திருநெல்வேலி தான்.
ம்.
திருநெல்வேலியில் எந்த மாதிரி நடந்துச்சு, அந்த பேச்சு வழக்கு எப்படி எல்லாமே ரொம்ப தத்ரூபமாக எடுத்துருக்காங்க. ரொம்ப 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 அதுவும் கிளைமேக்ஸ்லாம் வச்சு உட்கார வச்சிட்டாங்க. அப்படியே அந்த சீட்டு எண்டில் வரைக்கும் உட்கார வச்சிட்டாங்க.
ம்.
தரமாக எடுத்தாங்க, சூப்பராக இருக்கு.
சரி, இப்போ இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? நீங்களே கஷ்டப்பட்டுருக்கீங்களா ப்ரோ இந்த மாதிரி?
நம்ம ஏரியா தானே ப்ரோ, திருநெல்வேலி தானே, எல்லாமே தெரிஞ்சது.
ம்.
அதனால் ஆனால் நமக்கு அது நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது தத்ரூபமாக கொண்டு வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு.
சரி, அம்மா என்ன மூவி பார்த்து வரீங்க?
வாழை நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு வாழை?
ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது.
ரொம்ப எமோஷ்னல்.
ம்.
நல்லா இருக்கு. நாங்கள்லாம் கிராமத்தில் பிறந்தவங்க.
ம்.
அங்கே உள்ள சூழ்நிலைகளை அப்படியே காமிச்ச மாதிரி இருக்கு.
பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குது. அந்த சேகர், இன்னொருத்தன் சிவஞானன், அவன் நல்லா நடிச்சிருக்காங்க.
மாரி செல்வராஜ் வந்து நல்லா நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப எமோஷ்னலாக பிக்சர் எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு படம் நல்லா.
எமோஷனலாக எந்த மாதிரி எமோஷனலாக இருக்கு
எமோஷன்னா வந்து ஒரு ஒரு கிராமத்தில் நடந்தது, ஒரு தொழிலாளிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது வந்து மேலே ஒர்க் லோடு அதிகமாக கொடுத்ததுனால மேலே லோடு ஏற்றி அதுக்கு பின்னாடி லோடு வந்து அவன் தூக்கத்தில் வந்து வெட்டுறாரு அதை.
கிராமத்தில் நடக்கிறத அப்படியே காமிச்சு, அதாவது தொழிலாளிகளை யாரும் ரொம்ப கவனிக்கிறது இல்லை. அவங்க லாபத்தை தான் பார்க்குறாங்க. அதனால எவ்வளோ விளைவுகள் நடக்குது.
அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நல்ல
ஆ.
ரொம்ப
கருத்துக்களை ஒரு கிராமத்தில் உள்ளதை ஒரு கரெக்டாக அந்த ஏரியாவில் வாழை மர தோப்புகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து எப்படி வாழைகளை கஷ்டப்பட்டு சுமந்து எடுத்து கொண்டு போகிறாங்க.
ரியலாக நடந்ததை காமிச்சிருக்காங்க.
அந்த சுமையை வந்து எடுத்துகிட்டு போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சிரமப்படுறாங்க. ஒரு 50 பைசா ஒரு ரூபாயை கேட்குறாங்க, ஒரு ரூபா கொடுக்க மாட்றாங்க, 50 பைசா தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. இதனால வந்து அங்கே இருந்த கிராமத்தில் உள்ள மக்கள் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், செய்ய மாட்டோம், ஒரு ரூபாய் கொடுங்க அப்படின்னு ஒரு ரூபாய்க்காக தான் கெஞ்சுறாங்க. அவங்க கொடுக்குறது முதலாளி வந்து 50 பைசா தான் கொடுக்குறாரு. அதோட விளைவுகள் வந்து வேறு மாதிரியே போய் டிரைவர் வந்து கண்ணா செஞ்சிடறாரு. ரொம்ப ஓவர்லோடுனால மேலே ஏறி வாழை தாருக்கு மேலே ஏறி கொண்டு போகிறாங்க. 20 பேர் மக்கள் இறந்துடுறாங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. Mari Selvaraj is very good director. நல்லா டைரக்ட் பண்ணுறாரு, நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக்லாம் எப்படி நம்ம
மியூசிக் நல்லா இருக்குது, மியூசிக் சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
நல்லா எமோஷன்.
இந்த மாதிரி உங்கள் ரியல் லைஃப்பில் எதனா நடந்தது உண்டா? சின்ன வயசில் நடந்தது உண்டான்னு கேட்குறேன். இந்த மாதிரி கஷ்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், கிராமத்தில் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம்.
இல்லை கஷ்டம். ஆமாங்க, கிராமத்துலலாம் நாங்கள்லாம் இருந்தோம், கிராமத்தில் நாங்கள் இருந்தோம்.
நாங்கள்லாம் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு தான் வந்திருக்கோம்.
ஆமாம், கஷ்டப்பட்டு பிறந்தோம், கஷ்டப்பட்டு வளர்ந்தோம்.
இதே மாதிரி தான் எங்கள் சூழ்நிலைகள்லாம்.
ம்.
ஆனால் இப்போ அதுலேருந்து நாங்கள் படித்து இப்படி முன்னுக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள்லாம் வந்து ஒரு அட்வொகேட் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்.
ஓ.
நான் கிராமத்தில் படித்து கிராமத்தில் வளர்ந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மேலே முன்னேறி கஷ்டப்பட்டு தான் மேலே வந்து நாங்கள் வந்து
நாங்கள் சின்ன வயசு ஞாபகம்லாம் எங்களுக்கு வந்துருக்கு.
ம். சரி, ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குது படம், நல்லாயிருக்கு. பார்க்கக்கூடிய இடம் இதுதான். அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஒரு சிறப்பான இதை வந்து மாறி மறுபடியும் திருப்பி அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அப்படியே எடுத்து காமிச்சிருக்காரு.
சரி, ஓகே.
வேறு ஒன்று.
Okay, thanks.
நல்லா இருந்துச்சு.